ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சௌக்கியமா? ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கூர்ம ஜெயந்தி. கூர்ம ஜெயந்தின்னு உடனே என்ன ஞாபகம் வருது? பெருமாள் தசாவதாரத்தில் எத்தனாவது அவதாரம் கூர்ம அவதாரம்? ம் ரெண்டாவது அவதாரம். கரெக்டாக சொல்கிறேளே. அந்த கூர்ம ஜெயந்தி தான் வரப்போகிறது. இந்த கூர்ம ஜெயந்தியை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா நம்ம? ஓகே. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. அவ்யாசூர்புவனத்ரயீம் அனிபிருதம் கண்டூய நைரத்ரிணா நேத்ராணஸ்ய பரஸ்ய கூர்மவபுஷோ நிர்வாசவாதோர்மயः யத்விக்ஷேபண சம்ஸ்கிருதோ ததிபயப்ரேங்கோளபர்யங்கிகா நித்யாரோஹண நிர்வ்ருதோ விஹரதே தேவ சஹைவ ஸ்ரீயா அப்படின்னு தசாவதார சோஸ்திரத்துல நிகமாந்த மகாதேசிகன் கூர்மாவதாரத்தை வர்ணிக்கிறார். அதுல எப்படின்னா, தேவர்களுக்கு அமுதம் கொடுக்கறதுக்கோசரம் மந்திரமலையை மத்தாக்கி வாசுகிங்கிற பாம்பை நான் கயிறாக்கி ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள் அதை கடையிறா. அப்படி கடையிற போதும் இப்போ அந்த மந்திரமலை கடல்ல மூழ்கிடுற மாதிரி இருக்கு. அதனால பெருமாளே என்ன பண்ணிட, கூர்மாவதாரமா எடுத்துட்டு அந்த மந்திரமலைக்கு அடியில வந்து உக்காந்துக்கிறார். அப்போ ரெண்டு பக்கமும் தேவர்களும் அசுரர்களும் வாசுகிங்கிற பாம்பை வச்சுண்டு மந்திரமலையை மத்தா வச்சுண்டு கடையிற, இந்த பக்கம் அந்த பக்கம் கடையிற போது பெருமாளுக்கு அப்படியே முதுகு சொ சொரிஞ்சு விட்டா எப்படி இருக்கும்? எதம்மா இருக்குமோ இல்லையோ, அந்த மாதிரி எதம்மா இருக்கு. நமக்கெல்லாமே முதுகு சொரிஞ்சு விட்டா எதம்மா இருக்கும், அப்படியே தூங்கிடுவோம் இல்லையா? அதே மாதிரி பெருமாளும் நன்னா ஆனந்தமா இருக்கு அவருக்கு, தூங்கிடுறார். தூங்கும் போது என்ன இருக்கு, மூ கொரட்டை வருதான். அந்த கொரட்டையிலேருந்து மூச்சு காத்து வருதான். அந்த மூச்சு காத்து வரபோது அந்த கடல் தண்ணி எல்லாம் பார்த்து படப்பட அப்படியே அலையா அசையறது. அந்த கடல் நீர் அலை மாதிரி அசைய அசைய பெருமாளுக்கு அது அப்படியே கட்டில்ல படுத்துட்டு தூங்குற மாதிரி ஆனந்தமா இருக்கான். அந்த மாதிரி ஆனந்தமா பெருமாள் படுத்துண்டு அந்த திருப்பார் கடல்ல தாயாரோட பெரிய பிராட்டியும் எம்பெருமானும் அந்த தாலாட்டில் தூங்கின்னு இருக்காளாம். அப்படி ஒரு அனுபவம் நம்ம நிகமாந்த மகாதேசிகன். அப்பேற்பட்ட ஆம வடிவத்தில் இருக்கிற பெருமாள் நம்மளை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இது என் இது இப்படி இந்த தேசிகன் சொல்லியிருக்காரா? உடனே பெருமாளுக்கு என்ன பண்ணிடுத்தோ, நிகமாந்த மகாதேசிகன் கிட்ட ஆமையா வரணும் அப்படின்னு பெருமாள் ஒரு சங்கல்பம் பண்ணின்னு விட்டார். அது எப்படி வரார் பார்க்கலாமா? ஒரு தரம் நம்ம நிகமாந்த மகாதேசிகன் ஸ்ரீரங்கத்துல வாசம் பண்ணின்னு இருக்கார். அப்படி வாசம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது முகமதியர்கள் படையெடுப்பு வருது. அப்போ முகமதியர்கள் படையெடுப்பு வர பொழுது அந்த மூலவர் ஸ்ரீ ரங்கநாதரை வந்து கல் சுவர் கட்டி அந்த முகமதியர்களுக்கு தெரியாதபடி பெருமாளை பாதுகாப்பு பண்ணிட்டா. உற்சவரை வந்து ஏழை பண்ணிட்டு, ஏழை பண்ணின்னா என்ன, உற்சவரை தூக்கிண்டு ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியில போறா. அப்படி போயிட்டே இருக்கிற பொழுது பெருமாள் நம்பெருமாள் உற்சவர் அவரை காப்பாத்துறா. அப்படி அப்போ அந்த சமயத்துல நிகமாந்த மகாதேசிகனுக்கு இங்க இருக்கிறதுக்கு, ஸ்ரீரங்கத்துல இருக்கிறதுக்கு பிடிக்கல. என்ன, மூலவருக்கு கல் தர வச்சாச்சு, உற்சவரும் இங்க இல்லை, அவரால் அங்க இருக்கவே முடியல. அவர் உடனே பாவம் மன கஷ்டப்பட்டுண்டு கர்நாடகா கிட்ட சத்யாகாலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த சத்யா காலத்துக்கு போறார். அங்க போயிட்டு ஒரு இடத்துல வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குங்க. அந்த கோவில் பக்கத்துலயே தான் இருந்துண்டு, பக்கத்துல காவிரி நதி ஓடின்னு இருக்கு இல்லையா, அந்த காவிரி நதியில தீர்த்தம் ஆடிண்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்கு அடியில உட்காந்துண்டு தன்னுடைய நித்திய கர்மா அனுஷ்டானங்கள்லாம் பண்ணிண்டு அங்கேயே ஜபம் பண்ணுவார். அங்கேயே உட்காந்து ஜபம் பண்ணி தபஸ் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கார். தினம் அந்த மரத்தடியில தான் உட்காந்து அவர் ஜபம் பண்ணிட்டு இருக்கார். இப்படி இருந்துட்டு இருக்கிற பொழுதும் ஒரு நாள் திடீர்னு அந்த நம்ம நிகமாந்த மகாதேசிகனுக்கு கனவுல ஒரு பிரம்மச்சாரி வந்து எனக்கு ஏதான கைங்கரியம் கொடுங்கோ, நான் வந்து பண்றேன், உங்களுக்கு கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு சொல்றாராம். அவர் சரி ஏதோ கனவுல வந்திருக்க அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம விட்டுட்டார். மறுநாள் கார்த்தால அவர் காவிரிக்கு தீர்த்தாமாட போறார். போற போது ஒரு ஆமை ஒண்ணு இவர் பின்னாலேயே வந்துட்டு இருந்ததாம்.
அந்த ஆமை வர வர அப்பவும் அவர் அதை சரின்னு ரொம்ப பொருட்படுத்திக்கல, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்து விட்டார். அப்படி இருக்கிற போது திருப்பியும் அந்த ஆமை வந்துட்டே இருந்திருக்கு. ரெண்டு மூணு நாள் வந்திருக்கு. அப்பவும் அவர் கண்டுக்கல, பேசாம இருந்துவிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, அந்த ஆமை இவர் தினம் எங்க உக்காந்து ஜபம் பண்ணுவாரோ அந்த இடத்துல கல் மாதிரி வந்து உட்காந்து உட்காந்து கொடுத்தான் ஒரு ஆமை. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னது நம்ம தினம் இங்க வந்து ஜபம் பண்ணுவோம், இந்த இடத்துல இன்னைக்கு என்னமோ தினம் பின்னாலேயே வந்துன்னு இருந்ததே இந்த ஆமை, இன்னைக்கு என்ன இந்த இடத்துல வந்து கல்லு மாதிரி ஆயின்றது, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வருது. சரி, தினம் பின்னாலேயே வந்துன்னு இருந்தது இன்னைக்கு கல்லு மாதிரி ஆயிடுத்து அப்படின்னா என்ன அர்த்தம், தன் மேல இது உட்கார சொல்றதோ நம்மள அப்படின்னு நினைச்சுக்கண்டு அந்த ஆமை வடிவத்துல இருக்கிற அந்த கல்லு மேலேயே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் உட்காந்துட்டாராம். உட்காந்து அதுக்கப்புறம் டெய்லி அது மேலதான் உட்காந்து ஜபம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். இப்படி பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்து ஒரு சமயம் தேவர்கள் அசுரர்களுக்கெல்லாம் அமிர்தம் கொடுத்தார். தேவர்கள் அசுரர்களுக்கு அமிர்தம் கொடுக்கல, தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்தார், அசுரர்களுக்கு கொடுக்கல. அசுரர்களுக்கு ஏன் கொடுக்கலைன்னா, அமிர்தத்தை சாப்பிட்டா அவள்லாம் நீடூழி இரு நீடூழி வாழ்வா. அசுரர்கள் நீடூழி வாழ்ந்தா என்ன ஆகும், எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அதனால அவளுக்கெல்லாம் தரல, தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார். அப்பேற்பட்ட அந்த பெருமாள் இன்னைக்கு நிகமாந்த மகாதேசிகனுக்கே ஆசனமா இருக்கார். இருக்க மாட்டாரா? எப்படி நிகமாந்த மகாதேசிகன் திருமலை எம்பெருமானுடைய அம்சமா, அவருடைய மணியின் அம்சமா கண்டாவதாரரா இருந்திருக்காரு இல்லையா? அதனால இப்படியும் நிகமாந்த மகாதேசிகனுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். சாதாரணமா ஆமை அப்படின்னா என்னாகும், அது கடல் தான் வாழும், தண்ணியில தான் வாழும் அது. ஆனா அது முட்டையிடும்ன்ற போது என்ன ஆகுமா, தண்ணியை விட்டு கரையில வந்து முட்டையிடுமா. கரையில வந்து முட்டையிட்டுட்டு திருப்பி தண்ணிக்கே போயிடுமா. ஆனா தண்ணிக்கு போனா கூட அதனோட கவனம் எல்லாம் என்ன ஆகுமா, அந்த முட்டை மேலேயே தான் இருக்குமா. அந்த முட்டை பத்திரமா இருக்கணும், அந்த முட்டையை யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த முட்டையவே நினைச்சுண்டு இருக்குமா அது. அதே மாதிரி பெருமாளும் என்ன பண்றார் தெரியுமோ இல்லையோ, நம்ம எல்லாரையும் இந்த பூலோகத்துக்கு அனுப்புறார். பூலோகத்துக்கு அனுப்பிச்ச அப்புறம் ஒவ்வொருத்தரும் எப்படி பண்றோம், என்ன பண்றோம், இவா ஒழுங்கா நடந்துக்கிறாளா, இவா தப்பு பண்ணாம இருக்காளா, இவா பொய் சொல்லாம இருக்காளா, மற்ற பேர்கிட்ட மரியாதையா இருக்காளா, ஒவ்வொருத்தரும் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத அவர் எங்க இருந்தே நம்மள பார்க்க முடியும். அது இல்லையா, பெருமாள் எங்க இருந்தாலும் நம்மளை அவர் கவனிக்க முடியும். அதே மாதிரி தான் நம்மளை இன்னைக்கும் பெருமாள் கவனிச்சுட்டே இருக்கார். அதே மாதிரி தான் நிகமாந்த மகாதேசிகன், நம்ம நிகமாந்த மகாதேசிகனையும் பார்த்துட்டே இருந்திருக்கார். அவர் தப்பே பண்ணல, ரொம்பவும் சாத்வீகமா கோபமெல்லாம் படாம ரொம்ப நல்ல தன்மையா இருந்துண்டு நிறைய கிரந்தங்கள்லாம் அருளி செஞ்சுண்டு மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணின்னு இருக்கார். அவரால் எல்லாருக்கும் நன்மைகள், அவரால் யாருக்குமே தீமைகளே வரல இல்லையா. அதெல்லாம் பார்த்தார் பெருமாள். ம் நம்ம இவருக்கு ஆசனமா இருக்கணும் அப்படின்னுட்டு நிகமாந்த மகாதேசிகனுக்கு ஆசனமா வந்து உட்கார்ந்திருந்தார். அந்த ஆசனம் இன்னைக்கும் அந்த பக்கத்துல வரதராஜ பெருமாள் கோயில் பக்கத்துல தானே இருந்தார் அவர். அந்த வரதராஜ பெருமாள் கோவில்ல இன்னைக்கும் அந்த ஆசனம் இருக்கான். நம்மளாம் போனா போய் சேவிக்கணும் இல்லையா, எவ்வளோ பாக்கியம் அந்த மாதிரி போய் சேவிச்சோன்னா இல்லையா. அந்த வரதராஜ பெருமாள் கோவில்ல நிகமாந்த மகாதேசிகனுக்கும் சன்னதி இருக்கு. மூலவரா நிகமாந்த மகாதேசிகன் அமர்ந்த திருக்கோலத்துல தான் இருக்கார். ஆனா நின்ற திருக்கோலத்துல அந்த சத்யா காலம்ங்கிற இடத்துல மட்டும்தான் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனை நின்ற திருக்கோலத்துல சேவிக்க முடியும். எப்படி இல்லையா, அந்த ஒரு இடத்துல கூர்மாசனத்தையும் கொடுத்து வேற எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பா அந்த இடத்துல மட்டும் நிகமாந்த மகாதேசிகனை நின்ற திருக்கோலத்துல பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இன்னைக்கும் நம்ம அங்க போனோம்னா நிகமாந்த மகாதேசிகனை நின்ற திருக்கோலத்துல சேவிக்கலாம். அங்க நரசிம்மர் சன்னதி இருக்கு, நம்மாழ்வார் சன்னதி இருக்கு, வரதராஜ நான் நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார், நாதமுனிகள் வா சன்னதி இருக்கு. வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார் சன்னதியும் அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டா, நம்ம நிகமாந்த மகாதேசிகனே அவரோ பிரதிஷ்டை பண்ணின ஆஞ்சநேயர் அங்கே எழுதியிருக்காராம். அந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு தனி சிறப்பு இருக்காம். என்னன்னா, அந்த ஆஞ்சநேயருடைய நாசி இருக்கும் இல்லையோ, நாசின்னா என்ன, மூக்கு. அந்த மூக்குல இன்னைக்குமே நம்மளாம் மூச்சு விட்டாக்க வேர்க்கிறது இல்லையோ, அதே மாதிரி அவ ஆஞ்ச அந்த ஆஞ்சநேயருடைய திரு நாசியிலிருந்து வேர்வை வருதான் இன்னைக்கும். அது இவாள் எல்லாருக்கும் நன்னா பார்க்க முடியறது அப்படிங்கிறா. அதே அந்த மாதிரி இருக்கிற அந்த கோவில்ல நம்ம போய் சேவிக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கேருந்து நிகமாந்த மகாதேசிகன் ஸ்ரீரங்கத்துலேருந்து அங்கே போனார் இல்லையா, போகும்போது அவருடைய திருக்கும் தர்மபத்னி, அவ திருக்குமாரர், அப்புறம் அவருடைய சிஷ்யர்கள் ரெண்டு மூணு பேர் எல்லாரையும் கூட்டின்ட்டு தான் அங்கே போயிருக்கார். அப்படி போகிற போது அங்கே எல்லாருக்கும் ஸ்ரீபாஷ்யம் காலக்ஷேபம் சாதிச்சிருக்கார். நிறைய தரம் சாதிச்சிருக்காராம். கிட்டத்தட்ட முப்பது தரம் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் அங்கே சாதிச்சிருக்காராம். அந்த சத்யா காலத்துல பன்னெண்டு வருஷ காலம் அங்கே எழுதியிருக்கார் அவர். இவர் வந்து இந்த ஸ்ரீரங்கத்துல இந்த பிரச்சனை எல்லாம் வந்ததுங்கிறதுனால தானே போனார். அதுக்கப்புறம் அவருக்கு திருப்பி ஸ்ரீரங்க ஞாபகம் வந்துடுத்தோம். ஆ ஸ்ரீரங்கா, இந்த மாதிரி நீ ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியில வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்து, இவ்வளவு காலமா அங்க இருக்கிற மக்கள்லாம் உன்னை சேவிக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறா, நீ திருப்பி அங்க போய் எல்லாருக்கும் அங்க போய் இருந்துட்டு உற்சவமெல்லாம் கொண்டாடிண்டு ஆராதனைகள் ஆராதனைகள்லாம் நன்னா பண்ணிண்டு நன்னா சௌக்கியமா இருக்கணும், நீயும் சௌக்கியமா இருக்கணும், அங்க இருக்கிற மக்கள்லாமும் உன்னை சேவிச்சுட்டு சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அங்க இந்த முகமதியர் படையெடுப்புல வந்த பீதியினால தானே இந்த மாதிரியான சஞ்சலங்கள்லாம் வந்தது எல்லாருக்கும். அந்த பீதியை போக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த சத்யா காலத்துல இருந்துட்டு பீதியை போக்குறதுக்கோசரம் அ பீதி ஸ்தவம் அபீதி ஸ்தவம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தை அருளி செஞ்சிருக்கார். நம்ம நிகமாந்த மகாதேசிகன் கொடுத்திருக்கிற சோஸ்திர நிதி, அதுல அபீதி ஸ்தவம் அப்படிங்கிற சோஸ்திரம் இருக்கு. நிகமாந்த மகாதேசிகன் இந்த சோஸ்திரத்தை அருளி செஞ்ச உடனே அங்க இருக்கிற அந்த உம் கெடுதல் பண்ணிட்டு இருந்தா இல்லையா முகமதியர்கள்லாம், அந்த எதிரிகள் அவள்லாம் அழிஞ்சு போயிட்டாளாம். அதுக்கப்புறம் கோப்பண்ணர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ராஜா, அவர் வந்து செஞ்சிக்கோட்டை ஆண்டுன்னு இருந்தவர். அவரும் மூலமா அவருக்கு இதுன்னு அவர் திருமலையிலிருந்து அந்த பெருமாள் நம்பெருமாளை ஏழை பண்ணிட்டு வந்து திருப்பியும் ஸ்ரீரங்கத்தில் பத்திரமா கொண்டு வந்து ஏழை பண்ணி உற்சவாதிகள்லாம் அதுக்கப்புறம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டா. பெருமாளுக்கு ஆராதனங்கள்லாம் பண்ணிண்டு உற்சவங்கள்லாம் பண்ணிண்டு அதுக்கப்புறம்தான் பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு நம்ம எல்லாருமா சேவிக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். நம்மளும் போய் சேவிச்சு அவருடைய அனுகிரகத்தை மேலும் பெற்றுக்கலாம். சரியா? நம்மளும் அந்த சத்யாகாலத்துல போய் அந்த காவிரியில தீர்த்தாமாடி நிகமாந்த மகா தேசிகன் அனுஷ்டானம் பண்ணின்னு இருந்த அந்த இடத்துல அவர் ஜபம் பண்ணின இடத்துல போய் சேவிச்சு, இன்னைக்கும் அந்த இடத்துல அந்த மரம் இருந்துன்னு இருக்கான். அது பெரிய மரம், அரச மரம். அந்த மரத்து போய் சேவி சேவிச்சு அந்த மரம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? நிகமாந்த மகாதேசிகனுக்கு நிழல் கொடுத்து இடம் கொடுத்து அந்த இடத்துல அவருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு இல்லையா? அந்த அரச மரத்தையும் நம்ம போய் சேவிப்போம். அந்த வரதராஜ பெருமாள் கோவிலில் இருக்கிற வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார், ஆழ்வாராச்சாரியர்கள், ஆஞ்சநேயர், ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் எல்லாரையும் நம்மளும் போய் சேவிப்போம். அந்த சேவிச்சு நிகமாந்த மகாதேசிகனுடைய அருளை பெறலாம். நம்மளும் ஒரு நாள் போயிட்டு வரலாமா? ஓகேயா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.